அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தப்சஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக பிரமோட்சயதே. அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அன்பர்களுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் அபராஜிதாய வித்மகே சத்ரு நிஷுதன்யை தீமகி தன்னோ பிரத்யங்கிர பிரச்சோதயாத். அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை உரித்தாக்கிக் கொண்டு இந்த பதிவில் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குண்டான பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதில் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீதி இருக்கக்கூடிய ராசிக்காரர்களாக மகரம், கும்பம், மீனம் மூணு ராசிக்காரர்களுக்கு இந்த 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 பதிவில் பலன்களை பற்றி பேசலாம். பொதுவாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா யோகமாக அவயோகமாக அப்படின்னு பார்த்தா பெருசாக அந்த அளவுக்குலாம் யோகம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா சனீஸ்வர பகவானுடைய கால கையில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு போயிடுத்து. ஸோ அதனால் இந்த மகரம், கும்பம், மீனம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு, அதுக்கு அடுத்தது மீனம், சாரி மகரம், கும்பம் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய ஆதிக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிடணும். சனியினுடைய ஆளுகைக்குள்ளே யார் இருக்கீங்களோ, சனியினுடைய நட்சத்திரத்தில் சனியினுடைய அதிபதியாக எந்த ராசிக்காரர்கள் சனிக்கு அதிபதியாக இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து தயவு செய்து இந்த ஆண்டு நிறைய உழைப்புக்குண்டான ஒரு திட்டத்தை செயல்படுத்துங்கள், ஒரு குறிக்கோளை வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சனீஸ்வரனை பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கணும். அதாவது ஏமாற்றாமல் தன்னால் முடிந்த அளவுக்கு நேர்மையாக இருந்து நம்மளால் முடிஞ்சதை நல்லா செஞ்சுட்டு போனாவே போதும். சனீஸ்வர பகவான் எந்த வகையிலும் நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டார். நீங்கள் அவங்கள பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. தவறு செய்பவர்களுக்குத்தான் அவருக்கு வந்து அது எதிரியே தவிர மற்றவர் எல்லாருக்குமே எதிரி கிடையாது. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். அவர் மாதிரி ஒரு நல்ல ஒரு கிரகம் எங்கேயுமே கிடையாது. எந்த ஒரு நவக்கிரக மண்டலத்திலே கிடையாது. அதான் சொல்லுவோம். ஏன்னா ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு கிரகம்னு சொல்லலாம், கண்டிப்பான ஒரு கிரகம்னு சொல்லலாம், அரவணைக்கக்கூடிய ஒரு கிரகம்னு சொல்லலாம், அனுபவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்னு சொல்லலாம், பக்குவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், தொழிலில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இப்படி பல வகையில் சனீஸ்வர பகவானை பெருசாக பேசிக்கிட்டே போகலாம். வெறும் நெகட்டிவ் மட்டுமே சொல்லி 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 நம்ம ஆளுங்க இப்போ ஒரு கிரகத்து மேலே இம்பேக்டாக கொடுக்குறாங்க. ஆனால் ஏன் நெகட்டிவாக பேசணும்? நம்ம வந்து கிரகத்து மேலே இருக்கிற பாசிட்டிவ் பற்றி பேசலாமே. அப்போ பாசிட்டிவாக இருக்கும்போது அப்போ அந்த கிரகம் நமக்கு நல்லது தானே பண்ணுது. அப்போ உடம்பை வலுப்படுத்துவது, நரம்புகளை வலுப்படுத்துவது, வாழ்க்கையில் தொழிலை மேம்படுத்துவது, மக்களிடையே ஒரு நல்ல புகழை ஏற்படுத்தி கொடுப்பது, உச்ச ஒரு பத்து தலைமுறை உட்கார வச்சு சாப்பாடு போடக்கூடிய ஒரு கிரகமாக இப்படி பல விதத்தில் சனீஸ்வர பகவான் சொல்லலாம். அப்படி வகையில் பார்க்கும்பொழுது சனீஸ்வர பகவான் கும்பராசிக்கு சாரி மகர ராசிக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான மனநிறைவான ஒரு வாழ்க்கையை தான் கொடுப்பார் இந்த வருஷம் உங்களுக்கு.
குரு பகவானுடைய பார்வை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நேர்மறையான ஆற்றலை கொடுக்க போகுது. உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு இந்த வருஷத்தில் வெற்றியை கொடுக்கும். சோர்ந்து போய் மட்டும் உட்காரக்கூடாது கண்டிப்பாக. அதே மாதிரி அதிகாலை நேரத்தில் எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நேரத்தில் எந்திரிச்சு ஆரம்பிக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் வித்தியாசத்தில் கண்டிப்பாக கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்பை டிஸ்டன்ஸ் கிவ் அப் பண்ணுங்கள். பேசும் வார்த்தைகளெல்லாம் கண்டிப்பாக நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கவனம் அவசியம். அதே மாதிரி இளம் பெண்களிடம் ஆண்கள் கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா சனி கிரகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த இன்டர்கேஷன் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் நம்ம பேச்சில் கவனமாக இருப்பதும், அதுமீறி நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வச்சுக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்டர்டெயின் பண்ணி நம்மளே கவுத்து விட்டுரும். பெற்றோர்கள் சொல்வதை கேட்டு நடந்தால் கண்டிப்பாக அந்த பாதிப்பிலேருந்து நீங்க முடியும். படிக்கும் மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக படிங்க. ஆலய தரிசனம் எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய காலபைரவராக இருக்கட்டும், அதே மாதிரி ஆஞ்சநேயராக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். தொழில் வியாபாரிகள் அதிக முதலீடு செய்வதற்கெல்லாம் தயவு செய்து யோசித்து பண்ணுங்கள். டக்கு டக்கு டக்குன்னு எடுத்தங்க கவுத்தம் இந்த நண்பர் சொல்கிறான், நாற்பது வருஷம் ஃப்ரெண்டு சொல்கிறான், ஐம்பது வருஷம் ஃப்ரெண்டு சொல்கிறான் அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிறவங்க சொன்னாங்க, சென்டிமெண்ட்டில் போய் போட்டிங்க அப்படின்னா அப்புறம் அதே சென்டிமெண்ட்டுக்கு நல்லா ஆப்பு வச்சிரும். யோசித்து தெரிஞ்சு நிதானமாக கன்சல்டேஷன் எடுத்து பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அது உங்களுக்கு ஃபேவரா அன்ஃபேவரா அப்படிங்கிறது தெரியும் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் யோகத்தில் இருக்காரா, தடையில் இருக்காரா, கொடுக்குறாரா, கெடுக்கிறாரா, மற்ற கிரகங்களுடைய நிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் முதலீடு செய்வதோ இல்லை அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகர்வதோங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சு பண்ணிங்கன்னா பல நஷ்ட விரயங்களை தவிர்க்க முடியும் மகர ராசிக்காரர்கள். அதுக்கு அடுத்தா வரக்கூடிய ராசிக்காரர்கள் எடுத்தீங்க கும்பராசிக்காரர்கள். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சனி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட கும்பராசிக்காரர்களுக்கு அதிபதியும் சனி தான். ஏன்னா இவருடைய வீட்டில் தான் இப்போ சனியுடைய ஆதிக்கம் இருக்குது. அதனால் கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கேட்டால் இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாவே போதும், பல வகையில் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். அதாவது அரவணைச்சு போகிறதும், ஜாதி மதம் பேதம் இல்லாமல் எல்லாரையும் அரவணைத்து இந்த காலகட்டத்தில் நம்ம மரியாதை கொடுத்து உபசரித்து நம்மளால் முடிந்த உதவிகளை செய்தாவே போதும். கண்டிப்பாக சனீஸ்வர பகவான் மகிழ்ந்து நற்பலன்களை கொடுப்பார். ஏன்னா சனி பகவானை வந்து ராசிநாதனாக கொண்ட அந்த கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிபத அதி அற்புதமான ஆண்டுன்னு சொல்லி சொல்லலாம் ஒரு பக்கம். ரெண்டாவது மனதிலும் உடம்பிலும் கண்டிப்பாக உற்சாகம் இருந்தாலும் கூட உடலை கவனித்துக் கொள்வதில் ரொம்ப மிக முக்கியமான விஷயம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. நினைத்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இளைஞர்களுடைய கல்யாண கனவுகள் எல்லாம் நிறைவாக போகுது. புத்திர பாக்கியம் கிடைக்கும். மாணவர்களுக்கு வந்து சிறப்பான முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் ஏதாவது ஒரு பிரதோஷத்தை அன்னைக்கு பாலாபிஷேகம் கொடுத்து பாலாபிஷேகத்தை பார்த்து இந்த பிரதோஷத்தை பார்த்துட்டு வாங்க. இந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த பாதிப்புகள் எல்லாம், உடல் பாதிப்புகள் எல்லாம் குறையும். கண்டிப்பாக மிக முக்கியமாக கவனத்தில் எடுத்துக்கொள்வது உத உடல் உபாதைகள் தான். நரம்பு எலும்பும் எதிரிகளுடைய தொல்லைகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கும். அதுக்கடுத்தா வரக்கூடிய கடைசியாக ராசியாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன, குரு பகவானை ராசிநாத கொண்ட இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட தொழிலில் நல்ல லாபம் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா ஏழரை சனினா அப்படி நம்ம ஆளுங்க என்ன சொல்லிட்டாங்க, பயமுறுத்தி வச்சுட்டாங்க. ஏழரை சனியில் ஜெயிக்கிறவங்களும் இருக்காங்க, தோக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரே சனி தான். அந்த சனி உங்களுக்கு எப்படி யோகமாக வேலை செய்கிறாரா, சாதகமாக இருக்காரா, பாதகமாக இருக்காரா, தடையை கொடுக்குறாரா, கெடுக்கிறாரான்னு தெரியாமல் நீங்கள் வந்து ஒரு கிரகத்தை மேலே நம்ம தப்பு எடுத்துக்கக்கூடாது. ஒன்று, ராசியில் பயணம் செய்யக்கூடிய ராகு யோகத்தையும் லாபத்தையும் தரப்போகிறார். நன்மைகளும் சந்தேகங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மனதளவிலும் உடலளவிலும் வந்து பார்த்திங்கன்னா தெம்பும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மிகப்பெரிய சமுதாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தில் இதுக்கு மேலே கொடுக்கும். கொஞ்சம் அதுக்கு நீங்கள் சிரத்தை எடுத்து உங்கள் உழைப்பை அதிகப்படுத்தி உங்களுடைய குறிக்கோளை சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உற்சாகமான ஒரு ஆண்டு. தொழிலில் வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. ஆக இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே மூணு மூணாக பிரித்து நாலு பதிவாக கொடுத்துருக்கேன். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரர்களுமே அந்த பதிவுக்கு உண்டான வீடியோவில் போய் உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்லியிருக்கேனோ அதை மட்டும் பாருங்கள். பொதுவாக பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு உண்டான பரிகாரங்கள் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனீஸ்வர பகவான் வந்து கும்பராசியில் பயணிக்கிறதுனால இந்த ஆண்டும் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசினுடைய, அதாவது சனியினுடைய கையில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெற்றிகள் எப்படி கிடைக்கும் அப்படின்னா பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே உக்ர தெய்வங்களுடைய வழிபாடு தான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சனின்னு அப்படின்னாவே உக்ரம், வண்டி வாகனம் விபத்து, அதே மாதிரி தீப்பிடி தீப்பிடிக்கிறது, அதே மாதிரி நிறைய விபத்துக்கள், பேரழிவுகள், நோய்கள், உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்புகள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால உக்ர தெய்வங்களுடைய வழிபாடு தான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதனால் உக்ர தெய்வங்கள் திருவக்கரை காளி, சமயபுரம் மாரியம்மன், அங்காள பரமேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி, கன்னிகா பரமேஸ்வரி, லலிதா லலிதா திரிபுர சுந்தரி, பால திரிபுர சுந்தரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாகத்தம்மன், திருவக்கரை காளி, அப்புறம் வந்து சிறுவாச்சூர் காளி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரத்யங்கிரா, சரபேஸ்வரர், நரசிம்மர், இந்த மாதிரி உக்ர தெய்வங்களை எல்லாம் பிடித்து யார் வழிபடுகின்றார்களோ அவர்களுக்கு இந்த வருடம் ஃபுல்லாகவே நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும். ஏன்னா சனியினுடைய பாதிப்பை குறைக்கணும் அப்படின்னா உக்ர தெய்வத்தால் தான் குறைக்க முடியும். ஸோ அதனால் வந்து அவர்களை பிடித்து கொள்ளுங்கள், வாராகியை பிடித்து கொள்ளுங்கள், நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் சுவாரஸ்யமான தகவல் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் ஸ்ரீ குருபியோ நம.